ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இறைவன் அருளால் அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவிலில் நடைபெற்ற ஆருத்ரா தரிசனம் தான். ஆருத்ரா தரிசனம் என்பது மார்கழி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்று திருவாதிரை நட்சத்திரம் சேரக்கூடிய அந்த நன்னாளைத்தான் நாம் திருவாதிரை என்றும் ஆருத்ரா தரிசனம் என்றும் சொல்கிறோம். சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் திருவாதிரை. அதனால் இது சிவபெருமானுக்கு உகந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. இன்று அனைத்து ஆலயங்களிலும் மற்றும் வீடுகளிலும் களி செய்து படைக்கப்படும். இதனை திருவாதிரை களி என்று சொல்வாங்க. இங்கு எப்படி கொண்டாடப்படுதுன்னா, அருகில் இருக்கிற சிவன் ஆலயத்தில் உள்ள சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை மேளதாளத்துடன் ஒன்று ஒன்றாக எடுத்து வர்றாங்க. அனைத்து கோவிலில் உள்ள சிவபெருமான் வந்த பிறகு வரிசையாக நிற்க வைக்கிறாங்க. இந்த ராஜகோபால் சுவாமி கோவிலில் உள்ள செங்கமலம் யானை வந்து மூன்று முறை சுற்றி வருகிறது. அப்போது அதன் பின்னால் பக்தர்கள் மேளதாளத்துடன் சுற்றி வர்றாங்க. யானையும் வந்து சிவபெருமான் அருகில் நின்று விடுகிறது. அப்போது அனைத்து சிவபெருமானுக்கும் தீபாராதனை செய்யப்படுகிறது. பார்ப்பதற்கு மிகவும் அற்புத காட்சி, அவ்வளவு சிறப்பாக இருந்தது. இதை நீங்களும் பார்க்கணுன்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஓகே, பாய்ங்க.